om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவசர அவசரமா உன் அப்பன் murugan உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியே ஆகணும்னு தான் ஓடி வந்திருக்கேன். கண்டிப்பா நான் சொல்றதை கேட்டீனா நீயும் நிச்சயம் சந்தோஷத்தில் திக்கு முக்காடி போய்விடுவாய் என் செல்வமே. இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுடு. இனிமே நடக்க போறதை மட்டும் சந்தோஷமா எதிர்கொள்ள தயாராகு. என் அன்பு குழந்தையான உன் வாழ்க்கையில நடப்பது அனைத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை பத்தி தவறாக பேசுபவர்களை நினைத்து நீ கவலைப்பட வேணாம். உன் மதிப்பு என்னன்னு மற்றவங்களுக்கு தெரியல. யார் என்ன செஞ்சாங்களோ அதற்குரிய பலனை அவர்களுக்கு கொடுக்கும் விதமாக உனக்கு தீங்கு செய்தவர்களுக்கெல்லாம் நான் பாடம் புகட்ட போறேன். நீயாகவே அதை இதை யோசிச்சு உன் மனசை வருத்தி கொள்ளாதே. இந்த murugan உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான நல்லதை செஞ்சு தருவேன். இப்போதே உனக்கு இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி எல்லாவற்றையும் நல்லபடியா நடத்தி கொடுக்க வந்துட்டேன். இனிமே எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல சுகமாக சந்தோஷமானதாக உனக்கு அமையும். நீ என்கிட்ட கேட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன் பிரார்த்தனை அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை சிறப்பாக ஆக்க போறேன். உனக்கு இருந்த சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தடைகளையும் கூட நான் அகற்றி விட்டேன். இனி கண்டிப்பா நீ நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. உனக்குள் இருக்கக்கூடிய இந்த murugan உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை தரப்போறேன். என் மடியில் உன்னை ஏந்தி கொண்டிருக்கும் இந்த முருகனே உன் வாழ்க்கைக்கான எல்லாத்தையும் கொண்டு வந்து தருவேன். நீ எப்போதும் எதையும் அதிகமாக யோசிச்சு குழம்பிக்காதே. உனக்கு எது நல்லதுன்னு இந்த முருகப்பெருமானுக்கு தெரியும் அல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக அழகானதாக அர்த்தமுள்ளதாகவே இருக்கும். எப்போதும் மகிழ்ச்சியோட இரு. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ கலங்கக்கூடாது. உன்னை நிம்மதியாக வாழ வைப்பதற்காக இந்த murugan போராடிக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட நான் உன்னை சாதாரணமாக கை கழுவி விட்டுட மாட்டேன். எப்பவும் உனக்கு எல்லாமுமாக நான் இருப்பேன் என் செல்வமே. நீ எதிர்பார்க்கிற அத்தனையையும் சரியான நேரத்தில் சிறப்பாக உனக்கு கிடைக்கச் செய்வேன். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்கிற விஷயங்கள் எல்லாமே அதிசயமானதாகவும் அழகானதாகவும் உனக்கு இருக்கும்படி செய்ய போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக உன் விருப்பம் போலவே நடக்க போகுது. என்னடா இது நமக்கா இப்படி நடக்குதுன்னு நீயே ஆச்சரியப்பட்டு சந்தோஷத்தில் திக்கு முக்காடி என் அப்பன் murugan எனக்கூட என் கூட துணையா என் பக்கத்திலே தான் இருக்காருன்றத நிச்சயமாக நம்பி நீ எனக்கு நன்றி சொல்லுவாய் என் செல்வமே.
இதுவரைக்கும் நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இத்தனை காலமாக உன் வாழ்க்கையை நீ எப்படியெல்லாம் கழித்தாய் என எனக்கு தெரியும். இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உன் வாழ்க்கையில பொன்னான மகிழ்ச்சியான நாட்கள் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. என் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. நீ எப்போ கீழே விழுந்துட்டோம் அவ்வளவுதான் நினைக்கிறியோ அந்த நிமிஷமே நான் உன்னை கை கொடுத்து தூக்கி நிறுத்துவேன். உன் பக்கத்துல இருக்கக்கூடிய நானே உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் செஞ்சு கொடுத்து உன் எதிரியும் சிலிர்த்து போகும்படி செய்வேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில தைரியத்தை வரவழைக்கிறேன். ஒரு மரத்துல பழம் நல்லா பழுத்துருச்சுன்னா மரத்துல நிற்காது, எப்படா அந்த மரத்திலிருந்து கீழே விழுகலாம் தான் காத்துக்கிட்டு இருக்கும். அதே போல பூ மலர்ந்துச்சுன்னா உடனே அதுல இருந்து தேனை குடிக்கிறதுக்கு வண்டு தானா ஓடி வந்துடும். அப்படிதான் அதாவது நடக்க வேண்டிய காலத்துல கண்டிப்பா சரியா நடந்துடும். நீ ஒன்றும் அவசரப்படவோ கவலைப்படவோ அவசியம் இல்லை. நீ பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான பொக்கிசத்தை இந்த murugan நடத்தி கொடுத்துருவேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் காத்தோடு காத்தாக பறந்து போயிடும் என் செல்வமே. இத்தனை நாளா நீ எந்த நல்ல விஷயம் நடக்கணும்னு காத்துக்கிட்டு இருந்தியோ அதைத்தான் இப்போது நடத்தி கொடுக்க போறேன். உன் வாழ்க்கைய இனி இன்பமயமாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்காக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். ஒருத்தனை நேசிக்கிறதுக்காக மட்டுமே நீ அன்பை கொடுக்காதே. வெறுப்புங்கிற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கக்கூடிய அந்த அன்பு தான் உன் வாழ்க்கையையும் அழகானதாக ஆக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே உன்னை நேசிக்கிறவங்களா, உன்னை அன்போடு அக்கறையோடு பார்த்துக்கிறவங்களா நான் இருக்கும்படி செய்கிறேன். எந்த பேதமும் இல்லாமல் எல்லாரையும் நேசிக்கும் எண்ணம் உனக்குள் இருந்தாலே அது உன் வாழ்க்கையை அழகாக மாத்திரும். சில சூழ்நிலைகளில் எதுவும் செய்ய முடியலையே, நம்ம வாழ்க்கையில் இப்படி இருக்கே, இவ்வளோ கஷ்டம் இருக்கே, இவ்வளோ பிரச்சனை இருக்கேன்னு நீ யோசிச்சு வாழ்க்கையை வெறுக்காதே. என்ன நடந்தாலும் அதிலிருந்து நகர்ந்து போக கடந்து போக கற்றுக்கோ. இந்த murugan எதையுமே உனக்கு நிலையாக நிரந்தரமாக கஷ்டமானதாக கொடுத்துட மாட்டேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செய்வேன். உன்னுடைய கோரிக்கைகள் எதையுமே நான் நிராகரிக்க மாட்டேன் என் செல்வமே. நிச்சயம் அது நல்லபடியாக நிறைவேறும். உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் நனவாகி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் சிறப்பாக செஞ்சு தரேன். இப்போது உன் வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்க அனைத்தையும் என் செயல்களால் என் ஆசீர்வாதத்தால் மட்டும்தான் நடத்துறேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. இன்னும் இன்னும் எத்தனை நாட்கள் என் வாழ்க்கையில இப்படி கஷ்டம் இருக்கோ, இன்னும் எத்தனை காலம் நான் கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்க்கையை வாழணுமோ நினச்சி வருத்தப்படாத.
இந்த நரக வேதனையை சரி செஞ்சு உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். உன் மனக்குமுறலையெல்லாம் போக்கி உன் கவலைகளை தீர்த்து உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். உன் கர்மாவின் தீவிரத்தை இப்போது முழுவதுமாக குறைக்க போறேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகி உன் வாழ்க்கைக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிரும். யார் உன் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்க நினைத்தாலும் அதை நான் நினைச்சா மட்டும்தான் முடியுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. யாரும் அவ்வளவு சுலபமாக உன் வாழ்க்கையில வந்து உனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு போக நான் விட்டுற மாட்டேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றணும்னு தான் நான் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா நான் உனக்கு செய்யக்கூடியதும் கொடுக்கக்கூடியதும் நிச்சயமா உனக்கு பிடிக்கும் என் செல்வமே. நான் ஒரு விஷயம் செஞ்சேனா அது நன்மையாக நல்லபடியாக மட்டுமே இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி முடிக்கிறேன். நீ ஒரு நிமிஷம் மனசுல எந்த குழப்பமும் இல்லாம முருகா சரணம்னு என் பேரை சொல்லி என்னை சரணடைந்து விடு. இதுவரைக்கும் என்ன நடந்திருந்தாலும் அது அத்தனையையும் நான் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷம் கிடைக்கும்படி செய்கிறேன். இனிமே உனக்கு மனக்குழப்பமோ கவலையோ பதட்டமோ தேவையில்லை. உன் வாழ்வில் இருக்கும் தேவையற்ற குழப்பங்களை விலக்கி உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி முடிக்கிறேன். உன்னுடைய வீண் கவலைகளும் குழப்பங்களும் எல்லாமே சரியாகிடும் என் செல்வமே. ஒரே வீட்டில் இருந்தும் கூட புரிதல் இல்லாம ஆளுக்கு ஒரு பக்கமா மூஞ்ச திருப்பிக்கிட்டு யாரோ மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கைய நீ வாழ வேணாம். என் செல்ல பிள்ளையான உனக்கு சீக்கிரமே இது எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்கிறேன். நெருங்கிய உறவு, நெருங்கிய சொந்த பந்தம், ஆனால் மனசுல இருக்கத வாய் விட்டு மனசு விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சிந்தனையோடும் எண்ணத்தோடும் கொள்கைகளோடும் இருந்தா வாழ்க்கை சந்தோஷமா இருக்காதல்லவா? அதனால தான் உன் வாழ்க்கையை சந்தோஷமானதா மாத்துறதுக்காக அனைத்தையும் என்கிட்ட சொல்லுன்னு சொல்றேன். உன் மனத்தில் இருக்கும் அத்தனை விஷயங்களையும் என் கண்ணை பார்த்து என்கிட்ட சொல்லிட்டீனா உனக்கு அதில் தெளிவுகளை நான் கிடைக்கச் செய்வேன். தெளிவும் முடிவும் நல்லபடியாக இனி உனக்கு அமையும். தப்பு யார் மேலன்னு எப்போதும் ஆராய்ச்சி செய்யாதே. தவறு யாரை செஞ்சாலும் எங்கிருந்தாலும் சமாதானமாக போக தயாராகு. அன்புதான் எப்போதும் நிலையான நிரந்தரமான விஷயம். நீ என்னதான் மற்றவங்களுக்கு நல்லது நினச்சி நல்லதையே செஞ்சாலும் எல்லாரும் உன்னை தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்களே நினச்சி கவலைப்படாத. உன்னுடைய உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயமாக உன் அருமை பெருமையை புரிய வைப்பேன். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன்னுடைய வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் எதுவும் உன்னை காயப்படுத்த முடியாது.
உனக்கான வாழ்க்கைய மகிழ்ச்சியானதா, இன்பமானதா, நிம்மதியானதா, அமைதியானதா, அழகானதா இந்த murugan மாற்றித் தருவதற்காக தான் இப்போ உன்கிட்ட அவசரமா பேச வந்தேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு உயருவாய். இப்போது உனக்கு இருக்கும் துன்பத்தை நினைச்சு நீ கவலைப்படாம உன் வேலையை மட்டும் தொடர்ந்து செஞ்சினா போதும். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் என் செல்வமே. இந்த அப்பன் முருகனும் உனக்கு துணையாக இருப்பேன். துன்பம் நிறைஞ்ச வாழ்க்கையில இன்பமே இல்லாத கவலைகளும் கஷ்டங்களும் சூழ்ந்த வாழ்க்கையை நீ வாழும்படி நான் இப்படியே விட்டு வைக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் சேர்த்துதான் அதற்கான பிரதிபலனாக இன்பமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச வாழ்க்கையை உனக்கு தருவேன். இனி துன்பம் கலந்த இன்பத்தை நீ சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த துன்பமும் இல்லாத நிம்மதியான இன்பமான அழகான வாழ்க்கைய நீ வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். நான் உனக்கு கொடுக்க போற ஆசீர்வாதம் நிச்சயமா உன் வாழ்க்கையை அழகானதா ஆக்கிடும். யாரெல்லாம் உன்னை ஏளனமா இலக்காரமா எகத்தாளமா பார்த்து பேசி சிரிச்சாங்களோ அவங்க முன்னால நீ மாபெரும் வெற்றி கொடியாய் உயர்ந்து பறப்பாய் என் செல்வமே. உன்னுடைய வெற்றி கொடியாகிய வாழ்க்கையை சுமக்கும் கம்பாக இந்த murugan நான் இருப்பேன். என் உயிருக்கு உயிரான என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து என் பரிபூரண அருளையும் ஆசீர்வாதங்களையும் அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது இருக்கக்கூடிய சோதனைகளை நினைச்சு நீ கலங்காதே. இந்த அப்பன் murugan உன்னை வெறுக்கவும் இல்லை, உன்னை விட்டுட்டு கைவிட்டு விலகி போகவும் இல்லை. உன் கூடவே இருந்து உனக்கு நல்லது செய்வேன்.